Hi friends, welcome to Lingesh Tamil channel. இன்றைக்கி வந்து நம்ம வந்து குக்கிங் வீடியோ பார்க்க போகிறது கிடையாது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து மீஷோ ஆப் அப்படின்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியலனாலும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம மீஷோ ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். மீஷோ ஆப்பில் நான் வாங்கின ப்ராடக்ட் எப்படி இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். அது வந்து உங்களுக்காகவே நான் ஓப்பன் பண்ணல, உங்களுக்கு காமிச்சிட்டு நான் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வந்து ஓப்பன் பண்ணலை. ஸோ நம்ம இந்த வீடியோவில் வந்து நான் வாங்கின ப்ராடக்ட்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். நிறைய பேருக்கு வந்து மீஷோ ஆப் தெரியும். இதில் ஆர்டர் பண்ணால் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்ற டவுட்டு வந்து எல்லாருக்கும் இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் அந்த வீடியோ உங்களுக்கு ஒரு கிளாரிஃபை கிடைக்கும்னு சொல்கிறதுக்காக. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து சாரின்னு நினைக்கிறேன். சாரீ ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதனுடைய முடிஞ்சால் வந்து பிக் வந்து நான் இதில் ஆட் பண்ணுறேன் வீடியோவில். சரி ஓகேங்க, இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ சாரீ ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ இதுதான் அந்த சாரீ, ரொம்ப அழகாக இருக்குது. இதுலேயே வந்து நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. எனக்கு வந்து இந்த கலர் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இது கூடவே ஒரு ப்ளவுஸ் பீட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேட்சிங்காக சைடில் வந்து அழகாக ஒரு பார்டர் வச்சு. நெக்ஸ்ட் சாரியும் சூப்பராக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இதுக்கும் அழகாக பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரி ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு ப்ராடக்டை ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து ஃப்ராக் நினைக்கிறேன். எங்கள் அக்கா பொண்ணுக்காக எடுத்த ஃப்ராக். என்னடா கட் பண்ணுறதெல்லாம் காமிக்கலன்னு நினைக்காதீங்க. நான் ஒரு கையில் மொபைல் பிடிச்சிட்டு ஒரு கையில் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ அதனால தான். இது வந்து ஒரு baby pink baby pink colour. இதுவும் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட சூப்பராகவே இருக்குது. முடிஞ்சால் இன்றைக்கி வந்து பாப்புக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா நான் வந்து பாப்பா போட்டு காட்ட சொல்கிறேன். ஸோ ருப்பீஸ்லாம் வந்து நான் வந்து சைடில் உங்களுக்கு ஆட் பண்ணேன். ஒரு பிங்க் கலரில் நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இதை பார்த்துடலாம். இது வந்து பொம்மை, எங்கள் ரெண்டு குட்டீஸ்க்கு வந்து பொம்மை. இதுதான் அந்த பொம்மை. ரெண்டு பொம்மை ரெண்டு பொம்மை வந்து ஒன் நைன்ட்டி நைன் கொடுத்து வாங்கினேன். இது வந்து ரெண்டு குட்டீஸ்க்கு, ஒன்று வந்து ரெண்டுமே எங்கள் அக்கா பொண்ணுக்கு தான். ஒன்று நேத்ரா குட்டிக்கு, ஒன்று எழில்வதனிக்கு. ஸோ இதுவும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் வந்து கண்டிப்பாக இது வந்து யாரும் போட்டிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேங்க. இது வந்து ஒரு பியூட்டி ப்ராடக்ட், ஃபேஷியல் கிட். செம்மையான ஆர்டர் தான். ஸோ மிஸ் பண்ணிடக்கூடாதுன்ட்டு கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். செல்ஃபோன் வச்சு கட் பண்ண முடியல, ஸோ கட் பண்ணிடுறேன். இது வந்து ஃபேஷியல் கிட்டுங்க. ஒரு சூப்பரான ஆர்டர் தான், அதை நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுல்ல, அதனால தான் வாங்கியாச்சு. ஸோ இதையும் பார்த்துடலாம். இது வந்து லஸ்டர் பப்பாயா ஃபேஷியல் கிட்டுங்க. ரொம்ப நல்லாவே பேக் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஒரு பாக்ஸ் கொடுத்து அழகாக பேக் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பார்த்தீங்கன்னா இதுதான். இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிடுறேன். இதில் வந்து கிளென்சிங், அதாவது ஃபேஷியல் பண்ணுறதுக்கு முன்னாடி போடுறது கிளென்சிங், பனானா கிளென்சிங். அதுக்கப்புறம் கூடவே aloe vera ultra clean refreshing, இதுவும் கிளென்சிங் தான். ஸோ இது வந்து எத்தனை எம்எல், அறநூறு சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் எம்எல் போட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாமே மொத்தமாக சேர்த்து எனக்கு வந்து எவ்வளோ வந்துச்சுன்னா ஒரு ஃபோர் ஃபோர் நைன்ட்டி நைன்குள்ளே தான் நினைக்கிறேன். ஸோ பயங்கரமான ஆஃபர், அதனால் வாங்கிட்டேன். கூடவே வந்து கிளென்சிங் வேறு, அதான் அறநூறு எம்எல். இது வந்து பப்பாயா Face pack, papaya face pack, massage cream, அப்படியே ஃபுல்லாக நம்மளுக்கு இதுக்கு ஃபேஷியல் பண்ணுறதுக்கு அப்படியே ஃபேஷியல் ஜெல்லு, இது வந்து ஸ்கின் ஜெல். ஸோ இது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இது நான் ஒரு தனி வீடியோ போடுறேன் உங்களுக்கு. இது ஃபேஷியல் பண்ணி காமிச்சு தனி வீடியோ போடுறேன். இது வந்து எப்பயாவது தான் இப்போ இது வந்து போடுவான். நான் ஆர்டர் பண்ணி அடுத்த நிமிஷம் பார்க்கும்போதே எல்லாமே புக் ஆகிடுச்சு. ஸோ இதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் வந்து சர்ச் பண்ணும் போதே வந்து ஃபேஷியல் கிட் அப்படின்னு போட்டிங்கனாலே மேபி இது வந்து ஆஃபரில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வரும். இப்போ வந்து இல்லை. இப்போ அதனால் வந்து நிறைய பேர் நினைப்பீங்க மீஷோவில் வாங்கினா நல்லா இருக்குமா, அது கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து கொரியர் டெலிவரி ஆகுமா அப்படின்றதெல்லாம் நினைப்பீங்க. அதெல்லாம் பயப்படவே தேவையில்லை. அதுக்காக தான் ஆக்சுவலி இது நான் வந்து வாங்கி உங்களுக்காக ரிவ்யூ பண்ணுறேன். இது ஸ்பான் நான் வந்து விளம்பரம் பண்ணுறேன்னு நினச்சிக்காதீங்க. நமக்கு வந்து விலையும் கம்மியாக இருக்கணும், அதே சமயம் குவாலிட்டியாகவும் இருக்கணும், அப்படி தான் நம்ம வந்து எதிர்பார்ப்போம். அதனால தான். ஸோ உங்களுக்கு யூஸ் ஆகும் தான் இந்த வீடியோ வந்து நான் போட்டேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணியிருப்ப ட்ரை பண்ணுவீங்க நம்புகிறேன். அதே சமயம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதனுடைய ருப்பீஸ்லாம் வந்து நான் வந்து வீடியோக்கு சைடில் நான் வந்து முடிஞ்சால் போடுறேன். அதனுடைய ஒரிஜினல் பிக்கு அண்ட் நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். ஸோ இது வரைக்கும் நம்ம வீடியோவை பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இது போல் நிறைய வீடியோ பார்க்கணுமா? அப்போது சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்று ஒன்று உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஸோ கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியான சூப்பர் வீடியோவோட நான் உங்களை நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். Bye friends. மீஷோவில் வந்து பற்றி உங்களுக்கு நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க. ஸோ நான் வந்து உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுமேன்ட்டு கொஞ்சம் அப்படி இப்படி நான் வாங்கின பொருட்கள்லாம் உங்களுக்கு வந்து காட்டுறேன். நிறைய பேர் குர்த்திஸ்லாம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் வாங்கினா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் இல்லையா, அதனால தான். ஸோ பயப்படாமல் நீங்கள் வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணலாம். அது எப்படி பண்ணணும், அது எப்படி ஆர்டர் பண்ணணும் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். அதே சமயம் மீஷோன்றது வந்து ஒரு ரீசேலிங் ஆப். நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி அது மூலயமா ஏர்ன் பண்ணலாம். அது வந்து ஒரு டேலண்ட் தான். நம்மளுக்கு கஸ்டமர்ஸ் நிறையா இருந்தது இருந்தாங்கன்னா டெஃபினட்டாக நம்ம அதில் ஏர்ன் பண்ணலாம். இல்லை ஏர்ன் பண்ண எனக்கு தேவையில்லை, நானே ப்ராடக்ட் வாங்கிக்கிறேன் அப்படின்னாலும் ஓகே, நீங்கள் அதை தாராளமாக யூஸ் பண்ணலாம். பட் பார்த்து நீங்கள் ரிவ்யூ எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்கணும்.
ஸோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இது எப்படி ஆர்டர் பண்ணுறது, கேன்சல் பண்ணுறது, எப்படி சேல்ஸ் பண்ணுறது அப்படின்ற வீடியோ நான் வந்து நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன்.